Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி adaidosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரே டம்ளர்லேயும் எல்லா அளவுகளையும் அளந்துக்கலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பயிறு அதையும் சேர்த்துருக்கேன். அதுலேயே அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறமா நம்ம கிரைண்டரோ இல்லை மிக்சியோ சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக இருந்தாலே போதும், ரொம்ப மையணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு 3 சீல் அளவு தேங்காய், பெருஞ்சீரகம் 2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 வரைக்கும் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துருக்கேன். இப்போது தேங்காய், இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மிளகாவை ஊற வச்சுருக்கேன். இதில் காரம் இருக்காது, நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திக்காக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா திக்காக கொரகொரப்பாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது மாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு ரொம்ப திக்காக தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி, அப்போ தான் நமக்கு அடை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஆனியன் ஒரு 4 ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த dosa பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை, காஷ்மீரி சில்லி தான் சேர்த்துருக்கோம். அது வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. நம்ம கடைசியாக சில்லி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய், இன்றைக்கி நான் கொப்பரை தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு dosa தவா வச்சுருக்கேன். அதில் மாவு இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்ப மெலிசாக தட்ட வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த dosa வந்து நமக்கு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெண்டு சைடுமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரினா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்ம adaidosa ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.